அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய MG Creation YouTube channel மூலமாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பல மாதங்களுக்கு பிறகு நம்மளுடைய யூடியூப் சேனல் வாயிலாக வழிபாட்டு ஆலயங்களின் தல வரலாறுகளை பற்றி பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். இப்பொழுது செய்யாறுக்கு அருகாமையில் உள்ள ஆவணியாபுரம் என்ற கிராமத்தில் அமைந்துள்ள நரசிம்ம பெருமாள் கோவிலின் வரலாற்றை பதிவிட ஆசைப்படுகிறோம். இதோ உங்களுக்காக. செய்யாற்றின் கீழ்த்திசையில் பறவைகளின் குழலிசை நிரம்பி வழியும் ஆன்மீக மண்ணில் மெய்யெல்லாம் விழியாகி வியந்து நோக்கும் வகையில் உயர்ந்திருக்கும் சிம்மாசல பர்வதம் கிழக்கு முகமாக பார்த்தபடி வடக்கு தெற்காக படுத்திருக்கும் சிங்கத்தின் கம்பீர தோற்றத்துடன் காட்சி தருகிறது. சிங்க முகத்துடன் நாராயணன் அருள் பாலிப்பதால் ஆவணி நாராயணபுரம் என்பதே இவ்வூரின் திருப்பெயர். திருப்பதி, திருவரங்கம், காஞ்சிபுரம், சோளிங்கர், ஆவணியாபுரம் ஆகிய பஞ்ச திருப்பதங்களையும் சேவிக்கும் ஆன்ம நிறைவை ஒரே இடத்தில் ஒருங்கே அடைய முடியும் என்றால் உங்களுக்கு வியப்பாக இருக்கும். ஆமாம், ஆவணியாபுர மலை மீது ரங்கநாதர், வெங்கடாஜலபதி, வரதராஜ பெருமாள், யோக நரசிம்மர் ஆகியோர் எழுந்தருள கீழ்மலையில் லட்சும நரசிம்மர் சேவை சாதிக்கிறார். ஆவணியாபுர மலை மீது கருவறையில் அமர்ந்த நிலையில் கொலுவிருக்கும் நரசிம்மருக்கு மட்டுமல்ல, அவரது இடபாகம் எழுந்தருளிருக்கும் தாயாருக்கும் சிம்மமுகம். ஒருமுறை நான்முகன் இத்தலத்தில் நரசிம்மரை நோக்கி யாகம் செய்தார். யாகத்தில் தோன்றிய நரசிம்மர் திருமுக யாகம் தீயால் கருகிவிட்டது. அதை பார்த்த மகாலட்சுமி, இத்தலத்தில் தாங்கள் திருமுகம் இன்றி தரிசனம் தருவதா? அதை பக்தர்கள் ஏற்பார்களா? ஒரு மாற்று ஏற்பாடாக தங்கள் சிம்ம முகத்தை எனக்கு அருளுங்கள். அந்த முகத்துடன் நான் தோன்றும்போது என்னில் தங்களையே தரிசிக்கும் நிறைவை பக்தர்கள் பெறுவார்கள் என தாயார் வரம் பெற்ற அற்புத தலம் இது. சர்வாதரி ஆண்டு ஆனி மாதத்தில்தான் தாயார் சிங்கமுகம் பெற்ற நாளாம். ஆகவே 60 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த உற்சவம் இத்தலத்தில் விமர்சையாக நடக்கிறது. சந்ததியின் எதிரில் உள்ள கருடாழ்வாருக்கு சிம்மமுகம். இது வேறு எங்கும் காண கிடைக்காத அபூர்வ தரிசனம். நவ நரசிம்மங்களை சேவித்த பலனை இக்கோயில்களுக்கு வரும் பக்தர்கள் பெறுகின்றனர். லட்சுமி நரசிம்மர் கருவறையில் 3 நரசிம்மரும், தாயார் சந்ததி அருகே பஞ்ச நரசிம்மரும், மலை உச்சியில் யோக நரசிம்மருமாக நவ நரசிம்மரும் இக்கோவிலில் காட்சியளிக்கின்றனர்.
பல்லவர் கால கட்டிடக்கலைக்கு சாட்சியாக நிற்கும் இத்திருக்கோயிலில் ஆழ்வார்களின் பிரதிஷ்டை இல்லை. எனவே இக்கோயில் அவர்களின் காலத்துக்கும் முற்பட்டதாகும். கீழ்மலையில் லட்சுமி நரசிம்ம சுவாமி, அலர்மேலு மங்கைத்தாயார், பஞ்ச நரசிம்மர் சன்னதிகளையும் அழகிய கண்ணாடி அறையில் உற்சவ மூர்த்திகளையும் காணலாம். மேல்மலையில் பெருமாள் ரங்கநாதர், வரதராஜர், யோக நரசிம்மர், அமிர்தவல்லி தாயார் ஆகியோர் பக்தர்களுக்கு அருள்மழை பொழிகின்றனர். நன்றி, வணக்கம்.